அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது பொருளாதாரம் முன்னேற்றம் அடைவதற்கு சில வழிகள். உதாரணமா இந்த பொருளாதாரம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்பதற்கு நிறைய வழிமுறைகள், நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. அதுல ரொம்ப சிம்பிளிஃபைவா சில விஷயங்களை சொன்ன உடனே உங்களுக்கு புரியும் அளவுக்கு சொல்லலாம் அப்படின்னா, உங்க ஜாதகத்துல சனி பிளஸ் சுக்கிரன் பிளஸ் ராகு இந்த அமைப்பு, சனி சுக்கிரன் ராகு இந்த காம்பினேஷன், அதாவது நாடி விதிப்படி 1 5 9 3 7 11 2 12 சனி சுக்கிரன் ராகு இணையுமானால் நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லலாம். அந்த வளர்ச்சிகள் எப்போது கிடைக்கும், எப்படி அதை நம்ம அதை தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. சனி சுக்கிரன் ராகுன்னா அந்த குழந்தை எந்த குடும்பத்துல இருக்கிறதோ அவர்களுக்கு பொருளாதாரம் நல்ல வாய்ப்பு முறைகள், நல்ல வளர்ச்சிகள் கிடைக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு, நோ ப்ராப்ளம். ஆனா இந்த சனி சுக்கிரன் ராகு என்பது சனி சுக்கிரன் ராகு மட்டும் இல்லை, சனி சுக்கிரனும் கூட. ஒரு ஜாதகத்துல சனி சுக்கிரன் இணைந்தாலும் பொருளாதார வளர்ச்சி தான், அதுவும் நல்லா இருக்கும். இந்த ராகுங்கிறது அபரிவிதமான வளர்ச்சி, மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய பொருளாதாரம், சரிங்களா? பிரம்மாண்டமான ஒரு பொருளாதாரம்னு சொல்லலாம். அது இந்த மனைவி என்ற ஒரு ஸ்தானம் வந்த அப்புறம்தான் அந்த பொருளாதாரமே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சனிங்கிறது கர்மா பிளானட்டுங்க, சனிங்கிறது கர்மா பிளானட் கிரகம். சுக்கிரன் என்பது மனைவிக்கு உண்டான காரகிரகம், சரிங்களா? சுக்கிரன் என்பது மனைவிக்கு உண்டான காரகிரகம், ரைட்டுங்களா? அந்த அந்த கர்மா மனைவியை டச் பண்ணுது. அப்போ நமக்கு கர்மா படி நமக்கு எப்பொழுது திருமணம் ஆகிறதோ அதிலிருந்து நமக்கு மிகப்பெரிய பணம் பொருளாதாரம் வரும்னு அர்த்தம். இது ஒரு ஆண் ஜாதகத்துல. ஏன்னா எல்லாருமே நம்ம பார்க்கிறோம், இப்ப திருமணமான அப்புறம் எனக்கு வளர்ச்சி இருக்குங்க, ஒரு சில பேர் வீழ்ச்சி இருக்குன்னு சொல்றாங்க. சார், வளர்ச்சியோ வீழ்ச்சியோ அது நம்மளுடைய சொந்த ஜாதகத்துல என்ன இருக்கோ அது வரும் சார், ரைட்டுங்களா? ஒருத்தரால வருமா வராதாங்கிறது அது வேற, நெக்ஸ்ட் ரூட். அது உங்க ஜாதகப்படி உங்களுக்கு வருமா வராதா அதை நீங்க பாத்துக்க. அப்ப உங்க ஜாதகத்துல சனி சுக்கிரன் ராகு இந்த அமைப்பு இருக்குன்னா திருமணத்துக்கு பின்னாடி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு முறைகள் இருக்கிறது. சரி, கல்யாணமும் ஆயாச்சு, ஆனா பொருளாதாரத்தை எப்படி நாம அதை நம்ம எப்படி இது பண்ணிக்கிறது, வளர்ச்சியை ஏற்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவி பெயரில் அக்கௌண்ட், மனைவி பெயர்ல அக்கௌண்ட், சரிங்களா? உங்களுடைய மிஸ்ஸஸ் பேர்ல அக்கௌண்ட் வச்சுக்கணும். அந்த அக்கௌண்ட்ல வரவு செலவுகள் அனைத்தும் நீங்க வைக்கணும்.
அப்படி நீங்க வச்சு பாருங்க, மிகப்பெரிய அபரிவிதமான வளர்ச்சிகள் இருக்கும். ஒரு பிசினஸ் பண்றீங்க, அதுக்கு ஒரு பார்கோடு தேவைப்படுது. அது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை பண்ணாம உங்களுடைய மனைவி பேங்க் அக்கௌண்ட் மூலமாக நீங்க அதை வைக்கும்போது அந்த அக்கௌண்ட்ல மினிமம் மேக்சிமம் எப்பொழுதுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும். அது வற்றாத செல்வம் நான் சொல்றேன். இது வந்து நம்ம ஜாதகத்தை அணுகக்கூடிய ஒரு விதம் சார். எப்பவுமே ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு யாரால உதவி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த சனி சுக்கிரன் ராகு இணைவு இருக்குது அப்படின்னா உங்க ஜாதகத்தை பொறுத்த மட்டும் இல்ல, உங்க மனைவி வந்த அப்புறம் உங்களுக்கு மிகப்பெரிய பணம் செல்வம் எல்லாம் வந்து சேரும் என்பது நியதி. அந்த அந்த செல்வத்தை எப்படி சேமிப்பது, தக்க வைப்பது, நிரந்தரமாக எப்படி அதை தக்க வைப்பது அப்படின்னா உங்களுடைய மனைவி பேர்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க. இது வந்து எல்லா ஆண்களுக்கும் நான் சொல்றது. இது வந்து சும்மா வந்து வெறும் கட்டுக்கதை அல்ல. என்னுடைய அனுபவத்துல, சொந்த அனுபவத்துல பல நபர்கள் என்னிடம் ஜோதிடம் பார்க்க வந்தவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி சக்சஸ் ஆகி அவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க. சரிங்களா? ஸோ பணம் வரல வரலங்கிறத கவலையை விட்டுட்டு இந்த பணத்தை எப்படி நாம வந்து ஈர்ப்பு, அதை எப்படி கவருவது என்பதை அட்ராக்ட் பண்றது எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? ஸோ சனி சுக்கிரன் ராகு என்பது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி. உங்களுடைய மனைவி பெயர்ல ஒரு அக்கௌண்ட் வச்சீங்கன்னா வற்றாத செல்வம், குறையாத பணம் இருந்து கொண்டே இருக்கும், பெரிய வளர்ச்சி அடையும். சரிங்களா சார்? நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இதனால பயனடைந்தவர்கள் யாரேனும் இருந்தால் நிச்சயமாக உங்க ஜாதகத்துல உங்களுக்கு பார்க்க தெரிஞ்சா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.